ஒரு சட்டம் முழுந்து சீர்க்க போன விஷச்சாராய சவுகள் நிறைந்த ஒரு மாநிலமா இருக்கு நீங்க நேற்றைய முன்தினம் ஆம்ஸ்டாங் கொல்லப்பட்டிருக்காரு என்ன சொல்றாங்க உலகத்திற்கு தெரியுங்கிறாங்க அப்ப ஏன் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கலி கொஸ்டன்ஸ் அரைசிங் ஆகவே தமிழ்நாட்டில் அது மட்டும் இல்லை திராவிட முன்னேற்ற கழகங்கிறது நீங்க சேலத்துல பாருங்க ஒரு அதிமுக காரர் ஒருத்தன் கஞ்சா பக்தரான்னு டிப் ஆஃப் பண்ணிருக்காரு அதுக்காக திமுக கவுன்சிலரோட கணவர் கொலை பண்ணியிருக்கான் இருக்கான் திமுக நாலு இட்ஸ் பார்ட்டி ஆப் ரவுடிஸ் பை ரவுடிஸ் பார் ரவுடிஸ் சட்ட விரோத தீய சக்திகளுடைய கூடாரமா திமுக முதலமைச்சர் எவரிய ரூல் ஆர் கூட்டுங்கிறேன் நான் ஆல ஆட்சி விட்டு போவோம் தமிழ்நாடு முழுக்க போதைப் பொருள் நிறைஞ்சு கிடக்கு இந்த திருமாவளம் யார என்ன கட்சி அது விழுப்புரம் சிதம்பரம் கட்சியா அந்த விழுப்புரம் சிதம்பரம் கட்சி பார்லிமெண்ட்ல போய் என்ன வண்டி கிடைக்கும் இங்க வந்து ஸ்டாலின் வீட்டுக்கு முன்னாடி நீ போராட்டம் நடத்து இருந்தா தலித்து மக்கள் மீது அக்கறை இருக்குமானா ஏன்னா அறுபத்தி ஏழு பேர்ல நாற்பத்தி ஐந்து பேருக்கு மேல பட்டியல் சமுதாய மக்கள் செத்து போயிருக்காங்க நீ அங்க போய் என்ன பண்ற நீ இங்க போல ஏன் இங்க ஆர்ப்பாட்டம் நடத்தல ஏன் ஸ்டாலின் வீட்டுக்கு முன்னாடி போராட்டம் நடத்தல அங்க என்ன மத்திய சர்க்காருக்கு எதிர்த்தாப்புல பேசுறது ஆகவே இந்த தேச விரோத தீய சக்திகள் மக்கள் விரோதிகள் நாடகமாடுறான் ஆகவே இதை மக்கள் புரிந்து கொண்டு இந்த தீய சக்திகளை முழுமையாக அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் கேட்டுக்கிறேன் சொல்லி இருக்குன்னு கேட்கிறேன் எந்த செக்ஷன்ல சொல்லி இருக்கு அப்படின்னா காவல்துறைக்கு எங்க கட்டுப்பாடு இல்லைன்னு அர்த்தம் ஏன் நீங்க அதாவது இன்னைக்கு கூட கூலிப்படை தான் இந்த கூலிப்படைகள் சுதந்திரமா பிரிந்து கொண்டிருக்கு படுகொலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் முதலமைச்சர் தூங்கிட்டு இருக்காரு அவருக்கு பார்ட்டி அவர் கண்ட்ரோல் இல்ல கவர்மெண்ட் அவர் கண்ட்ரோல் இல்ல வீடு அவர் கண்ட்ரோல் இல்ல எதுவுமே அவர் கண்ட்ரோல் இல்ல பாவம் சன்னியாசம் வாங்கிக்கிறது நல்ல ஸ்டாலின் ஏன்னா அவ்வளவுதான் இருக்கு அவருக்கு நிர்வாகியா இருக்கேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு மாவட்ட தலைவரானதுல இருந்து இந்த மாதிரியா பல விஷயங்கள் கேட்டு கேட்டு புரிச்சு போச்சு அந்த மாதிரி நியூஸ் வந்ததுன்னா ஒண்ணு இல்ல தூக்கி இருந்துட்டு போற மாதிரி இருந்திருக்கு திமுக அதிமுகவுக்கு ஆல்டர்னேட் வைஸ் நிரூபிக்கப்பட்டிருக்கு இருபத்தி ஆறுக்கு ரெண்டு மாதங்கள் இருக்கு அதுக்கு இடையில உள்ளாட்சி தேர்தல் வந்தால் அந்த உள்ளாட்சி தேர்தலையும் எல்லா இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு சேர்ந்து போட்டியிடும் நிச்சயமா திமுகவுக்கு மக்கள் பாடம் கற்பிப்பார்கள் என்ன பக்கத்துல தானே கள்ளக்குறிச்சி அங்கதானே அறுபத்தாவது பேர் சேர்த்து போயிருக்கான் அப்படி இருக்க இந்த விஷச்சாராய அரசாங்கத்தை மக்கள் தண்டிக்க மாட்டான தண்டிப்பார்கள் நம்பிக்கை இருக்கு கள்ளக்குறிச்சி ஒரு இடத்துலதான் கட்சி இருக்கிறது ஒரு இடத்துல தான் நிறுவன மாதிரி ஆகவே அரசாங்க அதிகாரிகளை பலிகடா ஆக்கிட்டு கட்சிக்காரனை காப்பாத்துறதுக்க என்ன கேட்டால் ஜாஃபர் சாதிக்க நியமனம் பண்ணதுக்கே சீஃப் மினிஸ்டர்ஸ் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத பிற்கமே இல்லாத ஒரு அரசாங்கம் இருந்து கொண்டு